காந்தி போன உணவை உண்ணக்கூடாது என்று. அதாவது உணவு அதிகமாக வெந்ததுனாலே காந்தலாக ஆகிவிட்டதானால் அது சாப்பிடுவதற்கு அனர்ஹமாக ஆகிறது என்பதற்கான சில வச்சனங்களை நாம் பார்க்க போகிறோம். இப்பொழுது நாலாவது வச்சனத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நிலப்பன கிழங்கும் காந்தின சாதமும் நிஷித்தம். இதையெல்லாம் சாப்பிட்டால், அதோடு கூட இந்த வச்சனம் தர்பூஷணி, பப்பராமுள்ளி என்பதையெல்லாம் சேர்க்கிறது, சுரைக்காய், இவற்றையெல்லாம் சாப்பிடுகிறவனுக்கு ஹரிபகவான் வெகு தூரத்தில் இருக்கிறார் என்று. இப்பொழுது ஐந்தாவது விஷயம் பில்வோ தும்பர பிஸ்ஸட்டாக என்று. இந்த பில்வோ தும்பர பிஸ்ஸட்டாக என்பதை ஏற்கனவே ஒரு தடவை பார்த்திருக்கிறோம். அத்திக்காய் சாப்பிடக்கூடாது என்று சொல்லும் சமயத்திலே பில்வப்பழம் அத்திப்பழம் பிஸ்ஸட்டம் சாப்பிடக்கூடாது. பில்வம் அத்தியோடு கூட இருப்பதனாலே பிஸ்ஸட்டம் என்பதும் ஒரு தாவர வகை, ஒரு செடி வகை என்கிற மாதிரி அன்றைக்கு பார்த்திருக்கிறோம். ஆனால் பிஸ்ஸட்டம் என்பதற்கு அகராதியிலே போட்டிருக்கிற அர்த்தம் காந்தல் என்று. காந்தல் என்பது ஒரு செடி வகை கிடையாது, காந்தத்தை தான் இங்கே சொல்லுகிறது. வைத்துக் கொண்டு பார்த்தால் ஆகார நியமத்தினுடைய வியாக்கியான கிரந்தத்திலே அப்படித்தான் எழுதியிருக்கிறார்கள். பிஸ்ஸட்டம் என்பது காந்தி போன சாதம் என்று. அப்பொழுது பில்வப்பழம் அத்திப்பழம் காந்தல் சோறு இவற்றை சாப்பிடலாகாது என்று இதற்கு அர்த்தமாகிறது. இது கூட அந்த பிரம்மாண்ட புராணத்தில் தான் இருக்கிறது. ஆனால் இதே பில்வோதம்பர பிசட்டாக என்பது பிருகஸ்மிருதியிலும் இருக்கிறது. இப்பொழுது முழு ஸ்லோகத்தை பார்ப்போம். இந்த முழு ஸ்லோகமும் ரகசிய திரைசாரத்திலே மேற்கோளாக எடுத்த ஸ்லோகம், பிரபாவ வியவஸ்தா அதிகாரத்திலே. பிருந்தாக கத காலிங்க பில்வோ தும்பர பிசட்டாக யோ பக்ஷயதி சம்மோகாத் தஸ்ய தூரதரோ ஹரிஹி என்று சொன்ன வஸ்துக்கள் நடுவிலே பிசட்டாக என்பதும் இருக்கிறது. காந்தி போன சாதம், அதை சாப்பிட்டால் ஹரி தூரத்தில் போய்விடுவார் என்று.